சிரிங்க பாவம், என்ன பண்றது, இப்பதான் சிரிக்க முடியும்.
சார் சார் இல்லை, நான் ஊரே சிரிக்குது, இருங்க.
சிரிங்க சார், சிரிங்க சார், சிரிங்க.
ஊரே இல்லை, ஊரே சிரிக்குது, இருங்க இருங்க.
சில சிரிப்பா சில அழுவா, நீங்க சிரித்துக் கொண்டே இருங்க.
நான் மட்டும் சிரிக்கல, இப்போ சேனலில் பார்ப்ப எல்லாமே சிரிப்பாங்க. இருங்க ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க,
அதான் இப்ப நாடு சிரிக்க போதுங்க, ஊர் சிரிக்க போது, உலகம் சிரிக்கிற போது.
இருங்க சார்.
இல்ல, முதலமைச்சர் வந்துட்டு இப்ப தமிழ்நாட்டுடைய பெருமை, தமிழ் மக்களுடைய அருமை, தமிழ்நாட்டுடைய வளமை, இதை பற்றி எல்லாம் பேசுவது அல்லது அவர் கொண்டாடி தீர்க்கிற பெரியாரை பற்றியோ அறிஞர் அண்ணாவை பற்றியோ அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காலத்தின் தேவையை பற்றியோ அது எழுந்த சூழ்நிலையை பற்றியோ முப்பெரும் விழாவிலே வருங்கால தலைமுறைக்கு அந்த வரலாற்றை சொல்லிக் கொடுக்காமல் எடப்பாடியாருக்கு வந்து முகமுடியார் அப்படின்னு பட்டம் கட்டுவதும், ஒரு போர்க்களத்திலே ஒப்பாரி எதற்கு என்பார்கள். அது மாதிரி ஒரு போர்க்களம் போன்ற முப்பெரும் விழாவிலே ஒரு போருக்கான பிரகடனம் இருக்க வேண்டுமே ஒழிய மாநிலத்திற்கான, மாநில உரிமைகளுக்கான, மத்திய அரசுக்கு எதிரான, அவர் சொல்றாரு இந்தி திணிப்புக்கு எதிரான, அது மாதிரி மத்திய அரசு ஆதிக்கத்துக்கு எதிரான நோ என்ட்ரி அப்படின்னு எல்லாம் சொல்றாரு. அதை பற்றிய ஒரு வரலாற்று தேவையை, காலத்தின் தேவையை ஆதாரப்பூர்வமா அவருடைய தொண்டர்களுக்கு கொடுத்திருந்தாருன்னா பரவாயில்லை. குறைஞ்சபட்சம் நீங்க வந்துட்டு ஒரு அதாவது கூட்டத்துக்கு வர்றவங்க பத்திரமா போய் சேரணும் அப்படின்னு அக்கறைப்படக்கூடிய முதலமைச்சர், கூட்டத்துக்கு வர்றவங்க பசியாறணும் அப்படின்னு இன் அட்வான்ஸா ஒவ்வொரு சேர்லையும் ஸ்வீட்காரம் காஃபி மட்டும் தான் வைக்கல, தண்ணி பாட்டில இருந்து பிஸ்கட் பாக்கெட்ல இருந்து எல்லாமே அதுல வச்சு சேர்ல வச்சிருந்தாங்க. இதுவரைக்கும் தமிழ்நாடு கண்டிராத ஒரு புதுமையான ஒரு பெருங்கூட்டத்தை நடத்துனாங்க. அதாவது சேர்களை மட்டுமே வச்சுக்கிட்டு, நம்ம சீமான் அண்ணன் மாடுகளை வச்சுக்கிட்டு கூட்டம் நடத்துன மாதிரி, மரங்களை வச்சுட்டு கூட்டம் நடத்துன மாதிரி சேர்களை வச்சுக்கிட்டு முப்பெரும் விழாவை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் நடத்தி, ஏங்க இவ்வளவு அட்வான்ஸா யோசிச்ச செந்தில் பாலாஜி, அதாவது அணிலால் தான் மின்சார தடை ஏற்படுகிறது என்று அறிவியல் பூர்வமாக உலகத்திற்கே உதாரணமாக பேசிய செந்தில் பாலாஜி அவர்கள், குறைஞ்சபட்சம் இன்னைக்கு வெதர் கண்டிஷன் என்ன, கரூர்ல மழை வருமா வராதா, மேகங்கள் எத்தனை மணிக்கு உருண்டு திரண்டு அது வந்து மழையாக இறங்கும் அப்படின்னு கணிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கூட்டத்துடைய நேரத்தையும் சூழ்நிலையும் அனுசரிச்சிருந்தாங்கன்னா திமுக வந்து விஞ்ஞானபூர்வமான கட்சி.
சார், இயற்கையா இருக்கக்கூடியதுல சார், இயற்கையா இருக்கக்கூடியதை கவிதாசன் சார்
எனக்கு முன்பாக பேசிய நண்பர்கள் சொன்னாங்க, புரட்சி கவிதாசன் அப்டேட் ஆகலன்னு சொன்னாங்க. என்ன நீங்க அப்டேட் ஆகுங்க, முதல்ல அப்டேட் ஆகுங்க.
இல்ல சார், இயற்கையா கவிதாசன் சார்
இன்னைக்கு கரூருடைய வெதர் கண்டிஷன் என்ன அப்படின்னு கூட தெரியாத, அப்டேட் ஆகாத விஞ்ஞான வளர்ச்சியை புரியாத அறியாதவங்களா இருக்கீங்க. டிஜிட்டல் இந்தியாவை பத்தி கேள்வி கேட்பதற்கு உங்களுக்கு என்ன அடிப்படை? கீரைக்கார அம்மா இன்னைக்கு QR கோடு வச்சிருக்கு. மாம்பழம் விற்கிறவங்க, இட்லி சுடுறவங்க, பணியாரம் விற்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு QR கோடு வச்சிருக்காங்க. உலகத்திலேயே அதிகபட்சமான கேஷ்லெஸ் டிரான்சாக்சன் இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. உலகத்திலேயே அதிகபட்சமான கணினி இந்தியாவுடைய புழக்கத்தில் இருக்கிறது. கணினி கம்பெனிகளுடைய சொர்க்கமாக மாறி இருக்கிறது இந்தியா. அதனால் டிஜிட்டல் இந்தியாவுடைய பெருமை எல்லாம் பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு அடிப்படை அருகதை தகுதி எதுவுமே இல்லை. இன்னமும் பாத்தீங்கன்னா நீங்க திராவிடத்துக்கும் தமிழுக்கும் வித்தியாசம் தெரியாம இருக்கீங்க. திராவிட தேசியம், நீங்க திராவிட தேசியம் எங்கே இருக்கிறது?
ம்
திராவிட தேசியம்
அவர் தான் பாயிண்ட் ஏதாவது சொல்லுங்க.
எங்கே திராவிட நாடு எங்கே இருக்கிறது?
அவர் தெரிஞ்சது அதுதானே.
இது தெலுங்கா, கன்னடமா, மலையாளமா, தமிழா சொல்லுங்க. அதனால அதாவது வருங்கால தலைமுறையினுடைய காதுல பூ சுத்துற வேலையை தயவு செய்து நிறுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம கேட்கிறோம். அதனால வந்துட்டு அதாவது ஆட்சியை எப்படியாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற முனைப்புல நம்ம முதலமைச்சர் அவர்கள் இவ்வாறு வந்துட்டு ஒரு குறைந்த மணித்துளிகள் பேசினாலும் அதிகபட்சமான விமர்சனங்களுக்கு
சரி சரி, okay okay sir, okay okay. இந்த உங்களுடைய கருத்துக்களை இப்போ இங்கே இருக்கிற டாக்டர் சஃபி, இதில் வந்து அவர் பேசியிருந்த நீங்கள் கேட்டீங்க. என்ன அவர் பேசல என்ன சிரிப்பு வரக்கூடிய அளவுக்கு என்ன உங்களுக்கு இருக்கு? எதற்காக சிரிக்கிறீர்கள்?
நானே அந்த சிரிப்பை அதை விட்டுடலாம்னு நினச்சி நீங்கள் அதை கண்டினியூ பண்ண வைக்கிறீங்க சார். சார் வந்து என்ன பேசணும்னு வந்து பாயிண்ட் இல்லையா, இல்லை இவ்வளவு தான் அவரோட பாயிண்டான்னு வந்து அவரு தான் சொல்லணும் எங்களுக்கு. நான் ஃபஸ்ட் ரவுண்டில் என்ன சொன்னார், 2.0ங்கிறது கிடையவே கிடையாதுன்னாரு. அதுக்கு சுகுணான்னு ரொம்ப தெளிவான உங்களுக்கு நான் அப்பவுமே சொன்னேன், ஏங்க ரஜினி படம் சங்கர் எடுத்தார், அது ஸ்கூல் பசங்க கூட 2.0 தான் சொல்லிட்டு இருந்தாங்க, அது கூட உங்களுக்கு தெரியல. கேட்டால் ஆல்ஃபபெட்டிக்காக இல்லை நியூமரிக்கலாக இல்லைன்னு என்னென்னமோ பாடம் எடுத்தார். கடைசியில் பாவம் பஞ்சர் ஆகிட்டு போயிட்டார். இப்போ என்னடான்னா மழை வருமா வராதான்னு பார்த்து மாநாடு வைக்கணும்.
சரிங்க சரிங்க சார், சரிங்க, பாவம் என்ன பண்றது, இப்பதான் சிரிக்க முடியும்.
சார் சார் இல்லை நான் ஊரே சிரிக்குது இருங்க, ஊரே இல்லை ஊரே சிரிக்குது இருங்க இருங்க, நான் மட்டும் சிரிக்கல, இப்போ சேனலில் பார்ப்போம் எல்லாமே சிரிப்பாங்க, இருங்க ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க,
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க. சில சிரிப்பா சில அழுவா, நீங்க சிரித்துக் கொண்டே இருங்க. அதான் இப்ப நாடு சிரிக்க போதுங்க, ஊர் சிரிக்க போது, உலகம் சிரிக்கிற போது.
இருங்க சார் இருங்க, ஏன் பார்த்துட்டு போறீங்க, இருங்க இதோ வரேன், இல்லை இதோ வரேன் இதோ வரேன், ராமாயணம்லாம் போக வேணாம்,
நீங்க தமிழ் மக்களுக்கு படிப்பது ராமாயணம், இடிப்பது பெருமாள் கோயில்.
முடிஞ்சு
இருங்க
நீங்க தமிழ்
சார்.
வரேன்,
மக்களுக்கு செய்த
இல்லை இல்லை, நம்ம
வெயிட் பண்ணுங்க வரேன்,
பாரதூர விளைவுகளை எல்லாம் பார்த்து உலகம்
டைம் கன்ஸ்ட்ரெயின் இருக்கு. டைம்
இருங்க வரேன், இருங்க சார் வரேன், இருங்க வரேன்.
சிரிக்க போகிறது, கெக்கடி கட்டி சிரிக்க போகிறது. பாருங்க, சிரிங்க சார், நல்லா சிரிங்க. ஏன்னா சிரிக்கிறத தவிர
சரி, ஓகே.
இல்லை சார், இந்த அந்தமான் ஜெயில இருந்து யாரோ ஒருத்தர் புல்புல் பறவையில போயிட்டு வந்தார்ல, அந்த மாதிரி அறிவியல்லாம் எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் உள்ள உள்ள அறிவியல்.
இடுக்கண் வருங்க நகைங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதான் துன்பம் சிரிச்சுட்டு தான் பொறிக்கணும். நீங்க நல்லா சிரிங்க சார், தயவு செய்து சிரிங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. பராசக்தியில கணேசன் பேசுவார்ல சிவாஜி கணேசன், அந்த மாதிரி பரதி மாதிரி சிரிங்க.
சார் ஒரு நிமிஷம்
ஒரே நிமிஷம் கவிதாசன் சார்.
கவிதாசன் சார், அந்தமான்ல சிறையில இருந்து ஒருத்தர் புல்புல் பறவையில போயிட்டு வந்தாருன்னு கதை கட்டினீங்களே, அந்த அறிவியெல்லாம் எங்களுக்கு தெரியாது சார்.
சார் நீங்க சிரிங்க சார், சார் நீங்க சிரிங்க.
சார் என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை? என்ன காஃபி டீ ஏதாவது குடிச்சிங்களா இல்லையா?
எங்க இந்து தெய்வங்களை பார்த்தா உங்களுக்கு சிரிப்பு வரும், முருகனை பார்த்தா சிரிப்பு வரும்,
இருங்க சார், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
சரி, கண்டென்ட் சொல்லுங்க
கணேசனை பார்த்தா சிரிப்பு வரும், கிரிக்கெட் விளையாடக்கூடிய குழந்தைகளை
அவரு பாருங்களேன், பேச
கவிதாசன் சார்.
பார்த்தா உங்களுக்கு சிரிப்பு வரும்.
விட்டாதானே, அவர் மியூட் பண்ணுங்க. இல்லைன்னா
கவிதாசன் சார் ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். நம்ம கண்டென்ட் இல்லை, விஷயத்துக்குள்ள வரலாம், விஷயத்துக்குள்ள வரலாம் சார்.
அதனால நீங்க அதெல்லாம் உங்களுக்கு மற்ற மதத்து கடவுளுடைய அருமை பெருமைகளை பற்றி மகிமைகளை பற்றி
சார் இருங்க சார்.
சரி
என்ன இல்லை, நீங்க பேசுறது எதுவுமே டேட்டா இல்லை சார், பாயிண்ட்
பார்த்தா உங்களுக்கு சிரிப்பு வராது. ஏன்னா பால் கலவை
சரி, இல்லை இல்லை
இல்லை, வள வள கொல கொலன்னு பேசிட்டு இருக்கீங்க.
விநாயகர்களை வந்து
இல்லை நீங்கள் to the
இருங்க சார் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
குழந்தைகளை வந்து
என்னன்னா என்ன டு Point வந்துடுறேன்
point sir.
விநாயகர்
சார்.
Kavidasan sir ஒரே நிமிஷம்,
அதை பார்த்து உங்களுக்கு சிரிப்பு வரலையா?
இவரு சார்
ஒரு நிமிஷம், ஒரு
ஏங்க அதை
சார் போதும் இருங்க, எல்லாம்
நிமிஷம்.
பார்த்து உங்களுக்கு சிரிப்பு வரலையா?
சிரிச்சாச்சு இருங்க. என்னன்னா இவர் லாஸ்ட் ரவுண்ட்ல புரட்சி கவிதாசன் பேசும்போது மிஸ் சார் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சார்.
லாசரஸை பார்த்து உங்களுக்கு சிரிப்பு வரலையா? இல்ல பழனியில சக்கரை பட்டிருக்காங்க.
மிசாவில் பிடிச்சி போட்டது யாருன்னு கேட்டார். அதுவே வரலாற்றை திருத்தி சொல்றது, பிடிச்செல்லாம் போடலை. மாண்பு முதல்வர்கள் அது வந்து அவராகவே போனாருங்கிறது வரலாறு. அவரை தேடி போலீஸ் வந்தது, அவராகவே வந்து போய் சரணடைந்தார் வரலாறு.
என்னங்க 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 இது?
இந்த வரலாறுலாம் தெரியாமல் பிடிச்சி போட்டது யாரெல்லாம் இந்த மாதிரி வந்து பொதுவெளியில் பேசிட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி 2G case ஜெயிலில் போட்டாங்க திகாரில். அதெல்லாம் எப்படி திமுக அடிச்சு உடச்சி மீறி வந்து என்பது புரட்சி கவிதாசன் பார்த்துட்டு தான் இருக்காரு. லாஸ்ட்ல வந்து இப்போ சார் இருங்க சார், என்ன சார் இது, இருங்க ஒரு கொஞ்சம் கூட மேனேஜ் இல்லையா?
பேசுங்க சார்,
ம் ம் அதெல்லாம் வேண்டாம்,
நீங்க
என்னன்னா இப்போ இப்போ இப்போ
அதெல்லாம் சொல்ல வேண்டாம்.
பேசுங்க சார்.
இல்லை சார், நான் பேசும்போது இல்லை, நீங்க சொல்லுங்க, நான் அமைதியாக உட்காந்துருக்கேன், நீங்க அவர்கிட்ட சொல்லுங்க, நான் பேசல.
ம் நான் தான் சொல்லிட்டேன்.
நீங்க சொன்னீங்களா, நான் பேசல, நீங்க சொல்லுங்க சார் அவர்கிட்ட, அது வரை நான் அமைதியாக இருக்கேன் சரிங்களா?
ம் சார் சொல்லுங்கள், பேசுங்க பேசுங்க.
இப்போ சொன்னாரு, இதுல வந்து மாநாட்டில் வந்து சேர்ல பிஸ்கெட்டு இதெல்லாம் வச்சிருந்தோம், அதுதான் நாகரிகம். அந்த நாகரிகத்தை தான் அந்த திமுக கடைப்பிடிக்கும். உங்களை மாதிரி நாகரிகம் இல்லாமல் நான் கூட்டம் நடத்த மாட்டோம். மழை வருமா வராதான்னு பார்த்து கூட்டம் நடத்த முடியும். இதுக்கெல்லாம் பதில் சொல்லியே ஆகணும். இது திராவிட மாதம் நடந்தது முப்பெரும் விழா. அந்த காரணம் என்னன்னு உங்களுக்கு எந்த கட்சியில் நடந்தீங்கன்னு தெரியும் எல்லாருக்கும். அந்த காரணத்தை கூட உங்களுக்கு தெரியாம செப்டம்பர் 15 வைக்கணும்னா செப்டம்பர் 15 வைப்போம். உங்களை மாதிரி மழைக்கும் இடிக்கும் மின்னலுக்கும் பயந்து ஓடுற கூட்டம் இல்லை, அங்கேயே நின்று வைப்போம். அதுதான் திமுக சரிங்களா?
சரி,
அதே மாதிரி முக்கியமான குற்றச்சாட்டு வச்சாரு புரட்சி சொல்லியே ஆகணும், முடிச்சு அதோட முடிச்சிடுறேன்.
நிறைவு செய்யுங்க. சுருக்கம் சுருக்கம்.
என்னன்னா உங்களுடன் ஸ்டாலின் வந்து இப்போதான் உங்களுக்கு தெரிஞ்சுதா, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியலையா, இதுதான் வந்து திராவிட மாடலான்னு கேட்டார். அவருக்கு சொல்ல விரும்புறேன், டிசம்பர் 18 2023 மக்களுடன் ஸ்டாலின் நம்பர் 1, ஜூலை 11 2024 மக்களுடன் ஸ்டாலின் நம்பர் 2. இதெல்லாம் முடிச்சிட்டு தான் இப்போ உங்களுடன் ஸ்டாலின் மூணாம் பாகம் வந்திருக்கு.
சரி,
அதாவது டிசம்பர் 18 2023, ஜூலை 11 2024 இப்போ நடக்கிற உங்களுடன் ஸ்டாலின்.
ம்
மக்களுக்கு ஒவ்வொரு வருடமும் மக்களை தேடி அரசு சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கான சான்று நான் சொல்லியிருக்கேன். இது கூட தெரியாம நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னா எந்த யுகத்துல நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஓகே ஓகே. சரி டாக்டர் சார்.